அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க செவ்வாய் ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தமிழ்ச்செல்வன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. டவர் டூல்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் எட்டு பிஎம், கிழமை வியாழன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் ரவிச்சந்திரன், அம்மா பேர் மோகனசுந்தரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பரப்பல வேட்டூரை சேர்ந்தவங்க. முகவரி எடப்பாடி, சொத்துபுரம், சொந்த வீடும் தோட்டம் ரெண்டு ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் நல்லா படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிசாந்த், படிப்பு எம்எஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஓனாக கம்பெனி வச்சுருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் எட்டு இருபத்தி மூணு ஏஎம், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தர்மராஜன், அம்மா பேர் சம்பூர்ணம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேதாரி வேட்டுவை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர், சொத்து விவரம் சொந்த வீடும் ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபேமிலி இன்கம் மொத்தம் இரண்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மயிலீஸ்வரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை ஃப்ளோட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி மூணாயிரம். பிறந்த தேதி இருபத்தி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு நாற்பத்தி ஐந்து ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் துலாம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் நாகப்பன், அம்மா பேர் கோமதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு குளத்தை சேர்ந்தவங்க. முகவரி சத்தி, சொத்துபுரம், சொந்த வீடு ரெண்டும் ரெண்டு ஏக்கர் நிலமும் குத்தகைக்கு விட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆனந்த், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை பிஎஸ்எஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் நாலு முப்பது பிஎம், கிழமை சனி, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் நல்ல தம்பி, அம்மா பேர் ஹேமலதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பட்டாளி வேட்டுவை சேர்ந்தவங்க. முகவரி திண்டுக்கல், சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளாகவும் நல்லா படிச்சிருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திலீபன், படிப்பு எம்எஸ்சி அக்ரி முடிச்சிருக்காங்க. மெடிசன் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு ஐம்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் ரவிச்சந்திரன், அம்மா பேர் ராஜேஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் புழுவ வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சத்தியமங்கலம், சொத்துபுரம் பதினைந்து ஏக்கர் தோட்டமும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கிருஷ்ண பிரகாஷ். படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. வேலை அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு பிஎம். கிழமை செவ்வாய். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் கருப்புசாமி, அம்மா பேர் பார்வதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெங்கச்சி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி பெத்தம்பட்டி, சொத்துபுரம், சொந்த வீடும் ஐந்து ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த சொத்து மதிப்பு பத்து கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிசாந்த். படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஓனாக கார்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. மாத வருமானம் ரெண்டு லட்சம். பிறந்த தேதி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் எட்டு இருபத்தி மூணு ஏஎம். கிழமை செவ்வாய். ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தர்மராஜன், அம்மா பேர் சம்பூர்ணம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் வேதாரி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர், சொத்துபுரம், நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்த மணமகளாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ரமேஷ்குமார். படிப்பு டிஎம்இ பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஒன்று ஐம்பது பிஎம். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் கிருஷ்ணசாமி, அம்மா பேர் சிவகாமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வெள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோவை, சொத்துபுரம், காடு ரெண்டு ஏக்கரும் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் பிஇ படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வினித்குமார். படிப்பு எம்எஸ்சி சிஎஸ் முடிச்சிருக்காங்க. ஃபைனான்ஸ் பண் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தி ஒன்பதாயிரம். பிறந்த தேதி பதினஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் பன்னெண்டு பதினெட்டு பிஎம். கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் இளங்கோவன், அம்மா பேர் புண்ணியவதி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் வன்னிய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கொடுமுடி, சொத்து விவரம் சொந்த வீடு ரெண்டு, ஒரு ஏக்கர் தோட்டமும் பன்னெண்டு செடு நிலமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.